India's most preferred retirement community, Ananya's Nana Nani Homes, Coimbatore, welcomes you for an exclusive inside tour for senior citizens.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு அருகே உள்ள அரசம்பாளையத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளி உள்ளது. அங்கு கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் மற்றும் தொண்டு நிறுவனங்கள் பங்களிப்புடன் ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் நான்கு வகுப்பறைகள் கட்டப்பட்டன. அதை பள்ளிக்கல்வி முதன்மை செயலர் Chandramohan மற்றும் கோவை கலெக்டர் பவன்குமார் திறந்து வைத்தனர்.
ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் வந்து இப்போது ரெக்ரூட் பண்ணியிருக்கோம். டிஆர்பி மூலமாக அவங்க ரெக்ரூட் பண்ணி அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து ஆல்ரெடி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துடுச்சு. விரைவில் வந்து அந்த டீச்சர்ஸுக்கு உண்டான போஸ்டிங் ஆர்டர்ஸ் எந்த எந்த இடத்துல காலி பணியிடங்கள் இருக்குங்கிறத பார்த்துட்டு அந்த அந்தந்த இடத்துக்கு போஸ்டிங் கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் நம்ம பண்ணிட்டு இருக்கின்றோம். இந்த கல்வி ஆண்டிலேயே அவங்க வந்து தொடங்குறதுக்கு இந்த மாதம் எண்டுக்குள்ளே இல்லை அர்லி நெக்ஸ்ட் மந்த் வந்து நாங்கள் அந்த டீச்சர்ஸ் வந்து போஸ்டிங் கொடுத்துட்டு அந்தந்த இடங்களில் வந்து நிரப்புறதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
சார், இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய தொடக்கப் பள்ளிகள், நடுநிலை பள்ளிகள்லாம் இன்னும் அந்த ஓட்டு விலை கட்டடங்களே இருக்குது சார். அந்த காங்கிரீட் கட்டடங்களை எவ்வளோ?
சரி, கடந்த நான்கு ஆண்டுகளில் ஒவ்வொரு ஆண்டுமே ஆயிரம் கோடி அளவுக்கு நம்ம வந்து பேராசிரியர் அன்பழகன் திட்டத்தின் கீழ் வந்து இந்த மாதிரி இருக்கின்ற ஸ்கூல்ஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணி நம்ம அதுக்கு பக்காவாக பில்டிங் கட்டி கொடுக்கறதுக்காக கடந்த நான்கு ஆண்டுகளில் நாலாயிரம் கோடி நம்ம செலவு பண்ணியிருக்கோம். இந்த ஆண்டு கூட இப்போ வந்து ஒரு ஆயிரம் கோடி செலவில் ரூரல் ஏரியாஸில் மட்டும் நம்ம வந்து இந்த மாதிரி இருக்கின்ற ஸ்கூல்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சாங்ஷன் அரச தரப்பில் கொடுத்த கொடுக்க உள்ளது. அது இல்லாமல் அர்பன் ஏரியாஸில் கூட அந்த மாதிரி பில்டிங்ஸ் எதாவது இருந்தால் அதுக்கு ஒரு நூற்றி முப்பது கோடி அளவில் அரசாங்கம் வந்து சாங்ஷன் பண்ணி ஜியோ கொடுக்க போகுது. அதுக்கு வந்து நம்ம இந்த ஆண்டு ஏற்பாடு பண்ண போகிறோம்.